Welcome to Thulir channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப சிம்பிளாக நல்ல டேஸ்ட்டாக எப்படி மீன் குழம்பு வைக்கிறதுன்னு பார்க்கலாம். மீன் குழம்பு வைக்கிறதுக்கு லெமன் சைஸில் புளி எடுத்திருக்கேன். இந்த புளியை தண்ணியில் நம்ம இப்போது ஊற வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். புளி நல்லா ஊறினோன்னே அதை கரைச்சிட்டு வடிகட்டி வச்சுக்கலாம். கரைச்சி வச்சுருக்க புளியில் தேவையான மசாலா எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். மூணு ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு, காரம், புளிப்பு இது எல்லாமே சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏதாவது தேவைப்பட்டதுன்னா கூட சேர்த்துக்கலாம். ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் நல்லா அரிஞ்சு வச்சுருக்கேன். ஏழு எட்டு பல் பூண்டை நல்லா தட்டி வச்சுருக்கேன். கூடவே ரெண்டு தக்காளியும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் எடுத்திருக்கேன். இன்றைக்கி நம்ம இந்த மீன் குழம்ப விறகடுப்பில் தான் சமைக்க போகிறோம். நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சமாக விளக்கெண்ணையும் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானோன்னே அதில் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வந்தோடனே வெங்காயத்தையும் பூண்டையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தையும் பூண்டையும் நல்லா வதக்கிக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு மூடி போட்டு மூடி குழம்ப நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நம்ம சேர்த்த அந்த புளி மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா குழம்ப கொதிக்க வச்சுக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் திக்காகட்டும். இப்போ நம்ம மாங்காய் சேர்த்துக்கலாம். மாங்காய் போட்டு மீன் குழம்பு வச்சா குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மாங்காய் போட்டு ரெண்டு நிமிஷம் குழம்பு கொதிக்கட்டும். அப்புறமா மீன் சேர்த்துக்கலாம். ஜிலேபி மீன் ஒரு கிலோ இருக்குது. எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மீன் எல்லாத்தையும் குழம்புல சேர்த்துக்கலாம். பாருங்கள், எல்லா மீனையும் இப்போ சேர்த்தாச்சு. மீன் உடஞ்சிராம மெதுவாக ஒரு கரண்டியால் இது எல்லாத்தையும் நல்லா கலக்கி விட்டுக்கலாம். குழம்ப ஒரு மூடி போட்டு மூடி அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், மீன் குழம்பு அவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும்போது டெம்டிங்காக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் மீன் குழம்பு வச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. Thank you.